நல்வினை நாடி நாரதன் புகழ் பாடி நல்வினை நாடி நாரதன் புகழ் பாடி
நல்வினைதனை நாடி நாரதன் புகழ் பாடி, நல்வினைதனை நாடி நாரதன் புகழ் பாடி, வல்வினை போக்கினோம் பரதனையே நாடி, வல்வினை போக்கினோம் பரதனையே நாடி. வானவர் போட்டு ஞானம் உணர்ந்திடும் மோன நிலை கருள்காரனே, வானவர் போற்றிடும் ஞானம் உணர்ந்திடும் மோன நிலை கருள்காரனே, முக்தி தரும் ஒரு வித்துகுரு அவன் மகிழுடைய ஒரு பூரணனே, முக்தி தரும் ஒரு வித்துகுரு அவன் மகிழுடைய ஒரு பூரணனே. மூவர் நடுவாய் காத்திரும் அருளாய், மூவர் நடுவாய் காத்திரும் அருளா, உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவி அளந்தோன் தனை மறந்தோர், உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவி அளந்தோன் தனை மறந்தோர். பாடிட பயனளிப்பாய் பரந்தாமாவன் பாதம் பணி ஓர்க்கு வரும் சேமா, பாடிட பயனளிப்பாய்.
பரந்தாமா பரந்தாமா
உலகினை காக்கப்பத்து அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் என்னும் நாமம். உலகினை காக்கப்பத்து அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் என்னும் நாமம். அறிவு முகட்ட ஒரு அவதாரம் நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா.
நாராயண நாராயண நாராயண
அறிவு முகட்ட ஒரு அவதாரம் நமக்கு ஆக்கி தந்தான் கீதை,
ஆக்கிதான் கீதை
ஆக்கி தந்தான் கீதை எனும் நாமோ. பாரினை போக்கவென்று பார்க்கடலில் துயின்று, பாரினை போக்கவென்று பார்க்கடலில் துயின்று, பாக்கியவதி லட்சுமி, பாக்கியவதி லட்சுமி, பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து பணிபோர்கால் புரி பரந்தாமா துயர்னே சாயன யாரோ, பணிபோர்கால் புரி பரந்தாமா துயர் சாயனையாலும் ஸ்ரீராமா ராமா
ஸ்ரீராமா.
நாராயணன் நமோ நாராயண நமக்கு. அதிகாலையிலிருந்து காலைக்கணங்களை எல்லாம் முடித்துக் கொண்டு நேராக திரு கைலாம் என்ற உலகத்தின் மூத்த கடவுளான ஆதிப்பரம்பொருள் எம்பெருமான் ஈஸ்வரனிடத்தில் ஆசைப்பட்ட முன்பு அன்னவர்தகத்திலே பாதியின் ஆதிபராசக்தி என்னவள் உமைவள் திருபாதம் அணிந்த நேராக பார்க்கடலுக்கு சென்ற மச்சம் குருமம் வராக மாமனும் நரசிம்மன் ராமன் பரசுராமன் பலராமன் கண்ணன் கல்கி என்று சொல்லக்கூடிய பத்தவதாரத்திற்கு சொந்தக்காரன் பத்தவதார கதாநாயகன் பாட்டன் பெருமாளை கண்டவனை ஆசைப்பட்ட முன்பு பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லாக என்கிற காரணத்தினாலே செல்வங்கள் புகழ் கல்வி வழி வெற்றி நன்மக்கள் பொன் நெல் நல்குள் நுகர்ச்சி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களுக்கு மதிபதியான பாட்டி மகாலட்சுமிடத்தில் மாசுபட்ட நேராக சத்தியுகம் என்ற ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் நான் எடுத்து வண்ணம் அடிக்கிறான் வாசி அடிக்கிறான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மனின் நல்லாசியும் மீனை கிரமைந்தி வெள்ளை துயிலெடுத்து வெள்ளை பணி கொண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருந்து வெள்ளை அரியாசனத்தில் இன்று என்னை அரசரோடு சரியாசனம் வைத்ததாய் என்று வணங்கக்கூடிய என்னுடைய தாய் உலகத்தின் கல்வித்தாய் அன்னவள் சரஸ்வதி கண்டவனை ஆசைப்பட்டு நேராக வந்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தாவிட்டாலே என்னுடைய சிரமமாகப்பட்டது 1008 சுக்குகளாக வெடிக்க வேண்டும்.
அடிச்சு தீர்த்துட்டாப்ல.
என்ன மஞ்சரட்டு மடை ஊத்துறது நினைச்சியா?
ஏன் சாமி இல்ல வர சாமி 1108 சுக்கா வெடிக்க வெடிக்குங்கிறீங்களே, வெடிக்க மாட்டேங்கன்னா கட்டுப்பட ஆச்சு.
இல்ல கோயில் பள்ளிக்கூடத்துல மணி அடிக்கிற வேலையா?
இப்போ
படிக்க மாட்டேங்கிறா, அதனால
இப்ப என் மண்டை வெடிக்கணுமா?
கார்த்திகை வந்தா வெடிக்கணும்.
உன்னைய பிடிச்ச நேரத்தை பாரு. ஒரு நாரதற்கே உலகம் படுற பாடு பத்தல. என்னுடைய சிரசு 1008 சுக்குகளாக வெடித்தால் உலகத்திலே 1008 நாரதர் அவதரிப்பார். உலகம் தாங்குமா?
தாங்காது.
அப்படியே ஓ விருப்பப்படிய மண்டை ஒரு நாளைக்கு வெடிச்சிச்சுன்னா முதல் நாரதரை ஓ வீட்டுக்கு அனுப்பிவிடுறேன், சமாளிக்கிறியா?
வேணாம் சாமி, மச்சான் வந்தா கூட நீங்க வர வேண்டாம்.
கலகம் கிடைக்க வேண்டும் என்றால்
நாடகம் எழுதுற சிரமம் இல்லை. 1000 நேரம் இருந்தா
1000 நாரதர் இருந்தா நீங்க நாடகம்
யாரோ போட்டுக்குவாங்க, 500 கூட கூப்பிட்டுக்குவாங்க ஆளை.
அப்ப உங்களுக்கு எல்லாம் தேவை. கலகம் கிடைக்க வேண்டும் என்றால் கணபதியினுடைய அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான் என்றால் உலகத்தின் முழு முதற் கடவுள் எல்லாம் அல்ல எம்பெருமான் கணபதி அப்பேற்பட்ட பிள்ளையாரை தொழுது கலகத்தை ஏற்படுத்தலாம். நாராயணா.
ரெண்டரையா?
செல்வ கணபதியே எங்கள் குலு சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குலத்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குலு சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே சிவகுல தவ கொழுந்தே என்னை என்றோ சீருடன் ஆள்பவனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே.
ஆதிக்கம் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே. பீமனை திருத்தி வைத்து அன்பால் விமோச்சனம் தந்தவனே. பீமனை திருத்தி வைத்து அன்பால் விமோச்சனம் தந்தவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமனமாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனா.
வாமனன் மாயவனா வெற்றிக்குள் வாழ்த்துக்கள் சொன்னவனா.
வாமனமாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனா. கீதையை எழுதி தந்த பக்தர் கொடி கீர்த்தி விநாயகனே. கீதையை எழுதி தந்த பக்தர் கொடி கீர்த்தி விநாயகனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்லதொரு செயலெல்லாம் உடன் நிற்கும் வல்லவ கணபதியே.
செயலுக்கெல்லாம் உடனுக்கும் வல்லவ கணபதியே.
நல்லதொரு செயலெல்லாம் உடனிக்கும் வல்லவ கணபதியே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே சிவகுல தவ கொழுந்தே என்னை என்றோ சீருடன் ஆள்பவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சித்தி விநாயகனே. கணபதியினுடைய அருள் கிடைத்தால் மட்டும் போதாது. உலகத்திலே மூன்று தொழில்கள் ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தொழில்களே. ஆக்கல் என்றால் படிப்பு உலகத்தை நால்வகையோனி எழுவகை தோற்றம் 84 ஜீவராசிகள் மூலமாக உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை புண்ணிய ஜீவராசிகளும் என்னுடைய தந்தை பிரம்மன் படைக்கின்றார். அழிக்கும் தொழிலை மேற்கொண்டோனோ சிவபெருமான் இந்த உலகத்தையே மச்சம் கூர்மம் வராகம் வாமனம் நரசிம்மன் ராமன் பரசுராமன் பலராமன் கண்ணன் கல்கி என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்கள்.